வணக்கம் தமிழ் சொந்தங்களே. இந்த பதிவில் பதினெட்டாம் நூற்றாண்டில் thai amavasai தினத்தன்று தன் பக்தனின் உயிரைக் காக்க மன்னன் கண்முன்னே இறைவன் நடத்திய அதிசயத்தை காண்போம். காலம் பதினெட்டாம் நூற்றாண்டு. தஞ்சாவூரை மகாராஷ்டிரா வம்சத்தை சேர்ந்த முதலாம் சரபோஜி மன்னன் ஆட்சி செய்து வருகிறார். இவர் அதிக தெய்வ பக்தி கொண்டிருந்தார். thai amavasai தினத்தை ஒட்டி தன் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தன் பரிவாரங்களோடு காவேரி பூம்பட்டினம் வருகிறார். அங்கே நீராடி சடங்குகளையெல்லாம் நிறைவு செய்து செல்லும் வழியில் திருக்கடையூரில் உள்ள சிவாலயத்தில் அன்னை அபிராமியை தரிசனம் செய்ய செல்கிறார். அதே சமயம் திருக்கடையூர் சிவாலயத்தில் உள்ள அந்தணரின் பெயர் சுப்பிரமணிய ஐயர். இவர் அன்னை அபிராமியை தரிசனம் செய்வதையும் பூஜிப்பதையுமே இயல்பாக கொண்டிருந்தார். இவரின் தெய்வீகதன்மையை அறியாத பலரும் இவரை பித்தன் என கேலி செய்வார்கள். ஆனால் இதையெல்லாம் அவர் கண்டுகொள்ள மாட்டார். சரபோஜி மன்னர் கோவிலுக்குள் வருகிறார். மன்னன் வருவதைக் கண்டு அனைவரும் மன்னரை வணங்குகிறார்கள். ஆனால் பட்டரோ வழக்கம் போல மெய்மறந்து நின்றிருந்தார். மன்னருக்கு அவர் யார் என்று தெரிந்து கொள்ள ஆர்வம் உண்டாகிறது. அதனால் இவர் யார் என்று அங்கிருந்தவர்களிடம் கேட்கிறார். வழக்கம் போல அவர்களெல்லாம் இவரை ஒரு பித்தன் என்று சொல்கிறார்கள். ஆனாலும் மன்னருக்கு அவர்கள் கொடுத்த பதிலில் உடன்பாடு இல்லை. அதனால் அவரிடமே கேட்டுவிடலாம் என முடிவு செய்து, பட்டரே, இன்று என்ன திதி என்று கேட்கிறார். அன்னையின் ஒளி பொருந்திய தெய்வீக முகத்தை பார்த்தவாறே மெய்மறந்து நின்றிருந்த பட்டரோ இன்று பௌர்ணமி என்று கூறுகிறார். மன்னர் மீண்டும், அப்பொழுது வானில் முழு நிலவு தோன்றுமா என்று கேட்க, ஆம், வானில் முழு நிலவு தோன்றும் என்று கூறுகிறார் பட்டர். பின்னர் சாமி தரிசனம் செய்து மன்னரும் அவ்விடம் விட்டு தஞ்சாவூர் நோக்கி புறப்பட்டு விடுகிறார். இங்கே பட்டரோ தன் இயல்பு நிலைக்கு திரும்பி வரும் பொழுது தன்னுடைய நிலையை எண்ணி மிகவும் வருந்துகிறார். அன்னை அபிராமியை மனதில் நினைத்து, இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நீயே காக்க வேண்டும். உன்னை பக்தியோடு வணக்கும்போது சொல்லிய ஒற்றை சொல்லுக்காக இன்று வானில் நிலவு தோன்ற வேண்டும். இல்லாவிட்டால் நான் உயிரை மாய்த்துக் கொள்ள வேண்டும் என்று கூறி விறகுகளை அடுக்கி அதன் மீது நூறு கயிறுகளோடு கூடிய ஒரு தளம் போன்றமைப்பை ஏற்படுத்தி அதன் மீது அமர்ந்து கொண்டார். விறகுகளுக்கு தீமூட்டி அதன் பின்பு அன்னை அபிராமியை நினைத்து உதிக்கின்ற செங்கதிர் என்று முதல் பாடல் பாட ஆரம்பிக்கிறார். ஒவ்வொரு பாடல் முடியும் பொழுதும் ஒவ்வொரு கயிறாக அறுத்துக் கொண்டே வருகிறார். எழுபத்தொன்பதாவது பாடல் பாடும் பொழுது அபிராமியே தனது தோட்டினை வானத்தில் வீசுகின்றார். அந்த தோடு பல கோடி நிலவுகளின் ஒளியோடு பௌர்ணமியை வானில் உருவாக்குகின்றது. thai amavasai வானம் பௌர்ணமி வானமாக மாறியது.
அன்னையின் கருணையைக் கண்டு ஆனந்த கண்ணீரோடு பட்டர் மொத்தம் நூறு பாடல்கள் பாடினார். தஞ்சாவூர் செல்கின்ற வழியில் வானில் நடந்த அதிசயங்களைக் கண்டு முதலாம் சரபோஜி மன்னர் ஆச்சரியத்தின் உச்சிக்கே செல்கிறார். உலகமே வியந்து போய் நின்றது. அதுவரை பட்டரை கேலி செய்தவர்கள் எல்லாம் பட்டரின் பாதங்களில் விழுந்து வணங்கினார்கள். அன்றைய இரவில் அவர் பாடிய நூறு பாடல்களே abirami anthathi. அன்றிலிருந்து பட்டர் அபிராமி பட்டர் என்று அழைக்கப்படுகிறார். தன்னுடைய பக்தன் உயிரை காப்பாற்ற அதிசயத்தை அரங்கேற்றிய அன்னை அபிராமியை போற்றி இன்றும் திருக்கடையூர் சிவாலயத்தில் thai amavasai தினத்தன்று abirami anthathi பாடப்படுகிறது. எழுபத்தொன்பதாவது பாடல் பாடும் பொழுது அன்னை அபிராமிக்கும் அபிராமி பட்டருக்கும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுகின்றன. இறைவன் மீது வைக்கப்படும் முழுமையான அன்பு ஒருபோதும் வீண் போவதில்லை. அவர் பக்தர்களுக்கு இன்னல் நேரும் போது நேரிலேயே வருகின்றார். இதுபோன்ற மேலும் பல பதிவுகளுக்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள். நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.